நம்பிக்கையின் மீது துரோகம் செஞ்சவரை நீங்க பழிக்கு பழி வாங்குவதை விட அவரை மன்னித்து விடுவதை நான் விரும்புகிறேன் என்பதாக அல்லாஹ் சில இந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். இப்போ எவர் ஒருவர் தனக்கு அநீதம் செய்தவரை, எவர் ஒருவர் தனக்கு நெருக்கடி கொடுத்தவரை பழி வாங்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளும் இருந்தும் இவர் நினைச்சா என்ன செஞ்சிடலாம், பழிக்கு பழி வாங்கிடலாம். இவர் நினைச்சா அவர் என்ன வேணாலும் செய்யலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனா இல்ல இல்ல, நான் அல்லாஹ்விற்காக வேண்டி உன்னை மன்னிச்சு விட்டுட்டேன் என்பதாக ஒருவர் மன்னித்து விட்டால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கிறான், அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். நாளை மறுமை நாளையில அல்லாஹ் அவருக்கு விரைவாக மன்னிப்பை வழங்குவான் என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அப்போ பழிக்கு பழி வாங்குவதை விட, ஒருவர் மீது கோபம் கொண்டு வாழ்வதை விட, அநீதம் செஞ்சவர்களை, அநியாயம் செய்தவர்களை, நம் மீது அவதூறு பரப்பியவர்களை, நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சிட்டேன், நான் உன்னைய எனக்கு முடிந்தால் பழி வாங்க முடியும், ஆனா அந்த மாதிரி ஒரு சூழல் வரும் பொழுது நான் உன்னை அல்லாஹ்விற்காக வேண்டி மன்னித்து விட்டேன் என்பதாக எண்ணக்கூடிய அந்த அடியான் ஆக சிறந்தவனாக அல்லாஹ்வுடைய பார்வையில பார்க்கப்படுறான். அடுத்து ஃபமன் அஃபா வ அஸ்லஹ அஜ்ருஹு அலல்லாஹ். இருந்தும் அதுதான் அல்லாஹ் சொல்றான், பழி வாங்கக்கூடிய எல்லா விதமான சக்தி இருந்தும் ஃபமன் அஃபா வ அஸ்லஹ அஜ்ருஹு அலல்லாஹ், உன்னை நான் எவர் மன்னித்து சமாதானம் செய்து கொண்டாரோ அவர் அல்லாஹ்வினுடைய கூலியை, அவரின் கூலி அல்லாஹ்வினுடைய பொறுப்பாக இருக்குது. அப்படி ஒருத்தர் மன்னிச்சு விட்டுட்டாருன்னா அல்லாஹ் அவருக்கு என்ன வேணாலும் கொடுப்பான். ஏன்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய கூலி அல்லாஹ் தன்னுடைய பொறுப்புல வச்சுக்கிட்டான். இன்னஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், நிச்சயமாக அநியாயக்காரர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இந்த உலகத்துல வாழக்கூடியவர்கள்ல அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக உண்டு. யார் அநியாய அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ, அநியாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அவங்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி உண்டு. ஆனால் இன்னஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவன் இருக்கிறானே, செயல் ரீதியாக, வார்த்தை ரீதியாக, பொருளாதார ரீதியாக அபகரிக்கக்கூடிய, அநியாயம் செய்யக்கூடியவன் இருக்கிறானே, இவனுக்கு அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமா இன்னஹு லா யுஹிப்புல் ஸாலிமீன், நிச்சயமாக அந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ தமக்கு நோவினை செய்தவரை, தனக்கு தீமை செய்தவரை, தனக்கு அநியாயம் செய்தவரை ஒருவர் மன்னித்தால் அவர் அல்லாஹ்வினுடைய பொறுப்புல வந்துடுறார். அவருடைய பொறுப்பை, அவருடைய நிலையை அல்லாஹ் தன்னுடைய வசம் வைத்துக் கொள்கிறான், தன்னுடைய பொறுப்புல அவர் அல்லாஹ் வச்சுக்கிறான். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய ஒரு சிறந்த குணத்தை நமக்கு அல்லாஹ் வழங்குவானாக. ரெண்டாவது, ஹஸரத்னா லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முதல்ல அவங்க